அப்பா அடி, ரெண்டு நாளாக சரியாகவே சாப்பிடல. இன்றைக்கி தான் வயிறு நிறைவா சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு வரேன்.
அண்ணோ, சாப்பாடு எப்படி இருந்தது?
சாப்பாடு ரொம்ப சுமாராக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல. என்ன இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் சமைக்கிற அளவுக்குலாம் நீ சமைக்கல. பத்தில் ஒரு மூணு மார்க் கொடுக்கலாம்.
உன்னை போய் சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்.
சரி, ரொம்ப சலிச்சிக்காத. ரூமில் ஏசி போட்டு போய் நான் கை அலம்பிட்டு வந்து படுத்து தூங்கணும்.
ஏம்மா, என் வீட்டில் ஏசி கமிஷனர்லாம் இல்லைம்மா. ரூம்குள்ளே டேபிள் ஃபேன் இருக்கும். அதை விட்டேன்னா வெளியே இந்த கைத்து கட்டில் வேணால் போடுறேன், அதில் வந்து படுத்துன்னு காற்றோட்டமாக தூங்கு.
வெளியே படுத்து தூக்கத்தை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரைவேசியாக இருக்குமா? யாராவது எதுவும் தொல்லலாம் பண்ண மாட்டாங்களே?
நீ யாரையும் தொல்லை பண்ணாமல் இருந்தாலே போதும்மா.
சரி, இந்த மழை கீழே வருமே, அப்போல்லாம் என்ன பண்ணுறது?
இது மழை காலம், எப்படியும் மழை வரும். மழை வர நேரத்தில் இங்கே பக்கத்தில் தானே வீடு இருக்குது, உள்ளே வந்து படுத்துட்டு தூங்கு. உனக்கு நான் போர்வை தலைக்காணிலாம் எடுத்துன்னு வரேன் இரு.
சரிதான், கட்லெட் வாக்கா, இங்கே படுத்துக்கிறேன்.